உணவு வகைகள்.
இப்ப நம்ம பார்க்க போறது உணவு வகைகள்.
குழந்தைகளாகிய நீங்க ஓடி ஆடி விளையாடுறதுக்கு உணவு ரொம்ப அவசியம். அந்த உணவு ஆரோக்கியமானதா இருக்கணும். நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய உணவுகள் என்னன்னா முழு தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், மாமிசம், பால், இவையெல்லாம் தான் என்ன உணவுகள்? ஆரோக்கியமான உணவுகள். இதை சாப்பிட்டோம்னா நமக்கு எப்படி இருக்கும்? உடலுக்கு சக்தி கிடைக்கும், உடல் நல்ல வளர்ச்சி அடையும், உடல் உறுப்புகள் ஆரோக்கியமா இருக்கும். இதற்காக தான் ஆரோக்கியமான உணவுகள் நம்ம சாப்பிடணும் சொல்றாங்க. எதெல்லாம் ஆரோக்கியம் இல்லாத உணவுகள் சொல்லுங்க நீங்க?
சாக்லேட், மிட்டாய், குச்சி மிட்டாய், சோடா, சிப்ஸ், இது எல்லாம்
ஆரோக்கியம் இல்லாத உணவுகளா?
ஆமா.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்ப இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்?
உடம்பு சிக்காயிடும்.
எனவே அம்மா தர்ற ஆரோக்கியமான சமையலை நீங்களும் சாப்பிட்டு புத்திசாலியா நல்லா படிக்கணும், சரியா? இப்ப என்னென்ன உணவு வகைகள் இருக்குன்னு பார்க்கலாம். இட்லி,
இட்லி,
தோசை,
தோசை,
வடை,
வடை,
சட்னி,
சட்னி,
பொங்கல்,
பொங்கல்,
குழிப்பணியாரம்,
குழி பணியாரம்,
ஆப்பம்,
ஆப்பம்,
உப்புமா,
உப்புமா,
புட்டு,
புட்டு,
கொழுக்கட்டை,
கொழுக்கட்டை,
இடியாப்பம்,
இடியாப்பம்,
சப்பாத்தி,
சப்பாத்தி,
பூரி,
பூரி,
குருமா,
குருமா,
சாதம்,
சாதம்,
சாம்பார்,
சாம்பார்,
ரசம்,
ரசம்,
கூட்டு,
கூட்டு,
பொரியல்,
பொரியல்,
அவியல்,
அவியல்,
தயிர்,
தயிர்,
மோர்,
மோர்,
முட்டை,
முட்டை,
கூழ்,
கூழ்,
களி,
களி,
பாயாசம்.
பாயாசம்.
உணவு வகைகள்.
இட்லி, தோசை, வடை, சட்னி, பொங்கல், குழி பணியாரம், ஆப்பம், உப்புமா, புட்டு, கொழுக்கட்டை, இடியாப்பம்.
அப்பம், சப்பாத்தி, பூரி, குருமா, சாதம், சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அவியல், தயிர், மோர், முட்டை, கூழ், களி, பாயாசம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.